ஆறாவது குறள், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்பது. ரொம்ப எளிமையான சொற்களாலே அவர் இந்த குறளை நிரப்பியிருக்கிறார். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எனைத்தானும் என்றால் எவ்வளவு எவ்வளவு, அனைத்தானும் என்றால் அவ்வளவு. இது அளவு, தனை என்பது அளவு பொருளை குறிப்பதாகும். அதை எனைத்தானும் எவ்வளவு என்கிறதை என்பதை எனைத்து என்று தொகுத்தல் விகாரமாக சொல்லியிருக்கிறார். அவ்வளவு என்பதை அனைத்து என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் எளிமையாக இது புரிந்து கொள்ள கூட கூடிய ஒரு குறள் இது. அனைத்து ஆயினும் எனைத்து ஆயினும் அனைத்து ஆயினும் என்பன எனைத்தானும் அனைத்தானும் என தொகுத்து நின்றன. எத்தனை அத்தனை இத்தனை தினைத்தனை எள்ளத்தனை எள்ளத்தனை அளவு என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அந்த தனை என்பதற்கு அளவு என்று பொருள். ஒரு கடையில் சென்று ஒரு பொருளை இது எவ்வளவு, இது இதனுடைய விலை எவ்வளவு என்று கேட்காமல் இதன் இது எவ்வளவு என்று கேட்பார்கள். அது அதை அந்த பொருள் வாக்கியமாக நாம் கூட்டி பார்க்கிறோம். இந்த பொருளுடைய விலை எவ்வளவு அல்லது எத்தனை, இவ்வளவு தொகைக்கு இது எத்தனை கிடைக்கும் என்று கேட்கிற அளவு என்கிற பொருளை குறிப்பது. நல்லவை கேட்க, எப்பொருளையும் கேட்டு தக்கவற்றை தெளிந்து கொள்வதிலும் தக்கவற்றை கேட்டல் நல்லது. சரியான உரைகளை கேட்டல். அதாவது கேள்வி செல்வம் என்பதனுடைய முக்கியமே கற்பவை கற்க என்று சொன்னதைப் போல எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்க வேண்டும். எனைத்தானும் நல்லவை கேட்க என்று சொன்னார். சும்மா எல்லாத்தையும் கேளு என்று சொல்லவில்லை. தட்டுமுட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன்னா சாலையில, அங்கே நின்று கேட்கக்கூடாது. அதனாலதான் அதை கேட்கக்கூடாது, நல்லவை கேட்க என்று சொன்னார். கேட்பதை அங்கே கற்பவை கற்க என்று சொன்னதை போல முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது குறள்ல இப்ப இங்கே வந்து நல்லவை கேட்க, நீ எதை கேட்டாலும் நல்லதை மட்டும் காதுல வாங்கு என்று, அதைத்தான் இங்கே நல்லவை கேட்க என்று சொல்லுகிறார். அனைத்தானும் அவ்வளவினது ஆயினும் கேட்ட எல்லாவற்றிலும் என்பதாகும். அனைத்தானும் என்பது ஆன்ற பெருமை தரும். அகன்ற பெருமை என்பதுதான் ஆன்ற என்று வருகிறது. எல்லாமே தொகுத்தல் விகாரமாக இந்த குறளிலே போட்டிருக்கிறார். சொல்லுகிறவரும் விழிப்போரும் நுண்மான் நுழைபுலத்தோடும் சொல்ல அவாவி தம்மை தகுதி உடையர் ஆக்கி கொண்டு செல்லும் கட்டாயத்தை ஆக்கக்கூடியது ஆன்ற பெருமை தரும் என்பது.
கேள்வி சிறப்புணர்ந்த முன்றுறை அரையனார் பழமொழி நானூறு என்று ஒரு நூல் உண்டு. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே வெண்பாயாப்பில் செய்யப்பட்ட ஒரு நூல் அது. அவரும் முற்ற பகலும் முனியாது இனிதோதில் கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்லுகிறார். இப்ப இப்ப கற்றலில் கேட்டலே நன்று என்று சொன்னால் இப்ப கற்றல் குறைபாடா என்றால் அப்படி பொருள் கொள்ளக்கூடாது. இப்போ நாம இப்ப இந்த ஒரு குறளுக்காக நான் பல நூல்களை ஆய்ந்து வந்து சொல்லுகிறேன். நீங்கள் நேரடியாக எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று நேரடியாக அறிஞ்சொற்பொருள் கருத்துரை பொழிப்புரை என்று மட்டும் நின்றுவிட்டால் போதாது. பல ஆய்வுகளையும் இணைத்து நாம் பார்த்தால்தான் அதற்கான முழு பொருளையும் ஆய்வு நோக்குடன் பார்க்க முடியும் என்பதனாலேதான் கற்றலில் கேட்டலே நன்று என்பார். இப்ப ஒரு ஒரு செய்யுளுக்கு அல்லது ஒரு குறளுக்கு வேறு என்னென்ன செய்திகளை கூறுகிறோம் என்பதனாலே நாம் நேரடியாக கற்றல் என்பது அந்த குறளும் பொருளும் தான். இப்ப நாம் அதுக்கு தான் குறளும் நுண்பொருளும் என்று கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் இப்ப நான் சொல்வது மட்டுமே நுண்பொருள் அன்று, இதனினும் மேலாக இன்னும் ஆயிரம் ஆயிரம் உட்கருத்துக்கள் இருக்கும் இருக்கின்றன. இந்த நோக்கிலே ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சிலவற்றை மட்டும் நான் தொட்டு காட்டுகிறேன், அவ்வளவுதான். அதனாலதான் இது தலைப்பே நுண்பொருள் என்று கொடுத்திருக்கிறோம். முற்ற பகலும் முனியாது இனிதோதில் கற்றலில் கேட்டலே நன்று. இது கற்றலில் கேட்டலே நன்று என்பது பழமொழி. இந்த பழமொழி ஒவ்வொரு வெண்பாயாப்பிலும் நானூறு வெண்பாயாப்பிலும் நானூறு பழமொழி ஒவ்வொரு பழமொழியாக வைத்திருப்பார் முன்றுறை அரையனார். அதனுடைய ஆசிரியர் பெயர் முன்றுறை அரையனார். அவர் உனக்கு இனிய நீர், உனக்கு இனிய இந்நீர் என்று சொல்கிறார். பிரிதுழி இல் என்னும் கிணற்றகத்து தேரை போல் ஆகார், கிணற்றகத்து தேரை போல் ஆகார், கணக்கினை முற்றப்பகலும் முனியாது இனிதோதி கற்றலில் கேட்டலே நன்று. இப்ப ஒரு தவளை, தவக்கலைன்னு சொல்றோம்ல, அந்த தவளை அந்த தேரை என்று சொல்கிறார். ஒரு கிணற்றிலே வாழ்கிறது. அது என்ன நினைக்கிறதா, இந்த கிணற்றில மட்டும்தான் நல்ல தண்ணி இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது அப்படின்னு அது நினைச்சுக்கிட்டு இருக்கு. அதுபோல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே மக்கள் இருந்து கொண்டு அதுதான் பெரிது என்று கருதாமல் இதனினும் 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 அதிகமான நல்லது இருக்கின்றது, நல்லது இருக்கின்றது உலகம் முழுமையும் என்பதை உன்னி உணர வேண்டும் என்பதனாலே இந்த பழமொழியை முன்றுறை அரையனார் வந்து எடுத்துக்காட்டியிருக்கிறார். இந்த தவளையானது, தேரையானது இந்த கிணற்றுக்குள்ளே இருக்கிற தண்ணீர் மட்டுமே இனிய நீர் என்று கருதுவதை போல கொஞ்சம் படித்துவிட்டு அதிகம் படித்து விட்டதாக தறிக்கு திரியக்கூடாது என்பதனால இந்த பழமொழியிலே கற்றலில் கேட்டலே நன்று என்கிற பழமொழிக்கு இணையாக அந்த கிணற்று தவளை போல் மனிதா நீ இருந்து விடாதே என்று சொல்வதற்காகத்தான் திருவள்ளுவர் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று சொல்லுகிறார் இந்த குறள்ல. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பெரியதாயினும் நல்லவற்றை கேட்டால் அக்கேள்வியால் மிகுந்த நலன்களை பெறலாம் என்பது இந்த குறளினுடைய முடிந்த கருத்து. அடுத்து ஏழாவது குறள். பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். அங்கே எனைத்தானும் அனைத்தானும் என்று கூறியதை போன்று இங்கே பிழைத்துணர்ந்தும் இழைத்துணர்ந்து இழைத்துணர்ந்து என்று சொல்லுகிறார். அந்த எதுகைக்காக சொல்லப்படுவது பிழைத்துணர்ந்தும் பேதைமை என்று சொல்லுவார். எழுதுகிற போது சில பேர் பேதமை என்று எழுதி விடுவார்கள். பேதைமை என்று எழுத வேண்டும். சொல்லால் இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். இதை இப்படி படிச்சா சரியா இருக்கும். இழைத்துணர்ந்து என்கிற சீரை முதலிலே போட்டு இழைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார் என்று மாற்றி படித்தால் இந்த பொருள் நேரடியாக கிடைக்கும். இழைத்து உணர்ந்து என்பது நுண்மையாக கேட்டறிந்து. இழை என்பது நூல் இழை. இப்ப பழங்காலத்துல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன். ஒரு புடவையோ அல்லது வேட்டியோ துண்டோ நெய்கிற போது பாவு நூல் ஊடு நூல் என்று இரண்டும் சேர்ந்தால்தான் அதற்கு இழை என்று பெயர். அந்த நூலுக்கு இழை என்று பெயர். நாம் படிக்கிற நூலுக்கும் நூல் என்று பெயர், அதற்கும் நூல் என்று பெயர். அது மானத்தை காக்கக்கூடிய நூல். அந்த இழை என்பது இழை துணர்ந்தும் என்று வருகிறதெல்லாம் அது மானத்தை காப்பதற்காக உள்ளது. இது மனதில் உள்ள கோணலை திருத்துவதற்காக உள்ளதுதான் இந்த நாம் படிக்கின்ற நூல்கள்.
அந்த ஒரு சில புத்தகங்கள் மனிதனை கெடுத்துவிடும். அப்படி அதுவும் மனிதனால் செய்யப்பட்டதுதான். அது மாதிரி புத்தகங்களை படித்துவிடக் கூடாது என்பதனாலதான் கற்பவை கற்க என்று சொன்னார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நூல் இழையின் நுண்மையினை நாம் அறிய வேண்டும். மரத்தை இழைக்கும் உருளியின் கூர்மை. இப்போ மரத்தை அறுப்பதற்கு முன்பெல்லாம் அறம் வைத்திருப்பார். அறம் என்றால் ரம்பம் என்று சொல்வார்கள். உங்களுக்கு ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புல அந்த காலத்துல போட்டிருப்பாங்க. இப்ப அறம் என்றே போடுகிறார். அறம் என்று இடையினரா பொண்ணு அறம் என்று சொல்ல வேண்டும். அறம் அன்று அறம். இப்போ ஒரு உருளை மாதிரி செய்திருக்கிறார்கள். அவர் கையில் பிடித்து கொண்டு அது தானாக சுத்தும். சுத்துகிற போது அந்த மரத்தில் எந்த இடத்தில் அறுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைப்பார்களே ஆனால் அது சுற்றி சுழன்று அந்த இடத்தை அறுத்து தள்ளிவிடும். இதை எல்லாம் முன்னுணர் ஞானியாகிய திருவள்ளுவர் உணர்ந்து போட்டிருக்காரு பாருங்க. இழைக்கும் உருளியின் கூர்மை உணர்க, நுண்ணிதில் கேட்டலை நுண்ணிதில் உரைத்தது இது. இது மாதிரி அது எப்படி கூர்மையாக இருந்து அதை பதம் பார்த்து சரி செய்கிறதோ அதை போல ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிற போது வேறு கவனம், வகுப்பறையிலே இருக்கிற மாணவர்கள் இப்படி இப்படி கவனிக்கணும். அப்படி கவனித்தால்தான் உங்களுக்கு மனதிலே ஏதேனும் ஐயம் தோன்றும். ஐயம் தோன்றுகிற போது அதை கேள்வி கேட்டு, அதாவது வினா எழுப்பி ஆசிரியரிடம் உங்களுடைய ஐயங்களை போக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அதான் இழைத்துணர்ந்து என்று சொல்லுகிறார். அந்த சக்கரமானது எப்படி சுழன்று அந்த நேர் செய்கிறதோ அதை போல இது இழை நூல். இந்த புத்தகமும் நூல் என்பதனால இதை ஆசிரியர் பாடம் நடத்துகிற போது அதை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதையெல்லாம் மிக நுணுக்கமாக செய்திருக்கிறார். இங்கே ஈண்டிய கேள்வியர், ஈண்டுதல் பெருகி செறிதல், பெருகிய சிறந்த கேள்வி அறிவினை உடையவர். அப்படிப்பட்டவருடைய உரைகளை கேட்ட அளவிலோ அளவோ பெரிது, ஆதலால் பெருகிய அளவினதாயிற்று என்று சொல்லுகிறார். இப்ப தாமரை தண்டு, இப்ப தஞ்சை மாவட்டத்துல இந்த தாமரை குளங்கள் நிறைய இருக்கும். அந்த தாமரை பூவை அதை தண்டை ஒடித்தால் அதிலே ஒரு நூல் வரும். அந்த நூலை கொண்டே அந்த தாமரை மலர்களை மாலையாக கட்டுவார்கள். அந்த இழையில பலவற்றை ஒன்றாக சேர்த்து திரித்தால் ஒரு வலுவான ஒரு பொருளையே அதால் இழுக்க முடியும் என்பது அதனுடைய செய்முறை பயிற்சியிலே தெரியும். அவ்வளவு வலிமையானதாக இருக்கு. அந்த தாமரை தண்டு எவ்வளவு மென்மையாக இருக்கிறது, அதை ஒடித்தால் வருகின்ற இழை எவ்வளவு மென்மையானது, அந்த மென்மையை எல்லாம் ஒன்றாக சேர்த்து கயிறு போல் திரித்து தேர்வடத்தையே இழுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு உறுதியானதாக இருக்கும் என்பதற்காக சொல்லப்படுவது. இழை என்றாரே நூல் இழை பல்லாயிரம் சேரின் மானக்காப்பாம் உடையாகி விடுகிறது அல்லவா? அதை போல் பிழைத்துணர்ந்தும் தாம் கேட்பவற்றை பிழைபட கேட்டறிந்து மாறாக உணர்ந்து அதை பேதமை என்கிற அளவிலே உணர்ந்து கொள்ளக்கூடாது. அறிவறியா தன்மையராய் அதனை சொல்ல மாட்டார். சிறந்த கேள்வி செல்வராக விளங்குபவர் நுண்ணிதின் செய்திகளை பிழையாக கேட்க மாட்டார், பிழையாக உணர மாட்டார், பிறரிடம் பிழையாக கூறவும் மாட்டார் என்பதனாலே பிழைத்து உணர்ந்தும் என்றால் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதனாலேதான் உங்களுடைய கவனமானது பள்ளியை பொறுத்தளவிலே, கல்விக்கூடங்களை பொறுத்தளவிலே ஆசிரியர்கள் கூறுவதை மிக கவனமாக கேட்டு உள்வாங்கினால்தான் உங்களுடைய அறிவு உறுப்பு இருந்தும் உறுப்பு குறைபாடு உடையவர் என்றுதான் பொருள். ஆக நாம் நம்முடைய உறுப்புகளின் மூலமாக ஐந்து உறுப்புகளையும் எதற்கு பெற்றிருக்கிறோம் என்றால், இந்த உழைப்பு என்கிற ஒன்றை ஐந்து பொறிகளின் வழியாக நம்முடைய உடல் உழைப்பு இருக்க வேண்டும். அறிவு உழைப்பு வேறு, உடல் உழைப்பு வேறு. இப்போ உடல் உழைப்பு குறைந்து அறிவு உழைப்பு அதிகமாகிவிட்டது. ஆகையினால் இந்த குறள் மூலமாக என்ன சொல்கிறார்? கேட்பினும் கேளா தகையவை, கேள்வியால் தோற்கப்படாத செவி. கேள்வி அறிவு இல்லாதவர், கேள்வி கேள்வி என்பதெல்லாம் அறிஞர்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள் சொல்வதை ஆழ்ந்து கேட்டு அறிந்து கொள்ளாத செவி, அது தோற்கப்பட தோற்கப்படக்கூடிய செவிதான் என்பதை. செவி என்பது செவ்விய என்று பொருள், செம்மையான, நுணுக்கமான என்று பொருள் தான். அதுக்கு செவி என்று, செவ்விய என்பதை செவ்வி என்று வைத்திருக்கிறார்கள். இதை வந்து இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தனிய காது கிடையாது. அந்த கற்புளை செவி என்று சொல்வார்கள். கண்ணிலேயே கேட்கும் அறிவும் அந்த பாம்பிற்கு உண்டு. அப்படி அதை அந்த செவ்வி எறிந்து செவ்விய செய்திகளை கேட்டு செவ்விதின் வாழ அமைந்த பொறியே இந்த செவி என்பதை நாம் உணர்கிறோம். தோற்க துளைக்க, அதாவது ஏற்றுக்கொள்ளத்தக்கோரை அடுத்து சென்று அவர் தக்கது கூற கேட்டாலும் அச்செய்தியை கேளாத செவிதான் தோற்கப்படாத செவி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த பாம்பிற்கு செவிப்புலன் தனியே இல்லை என்பதனாலே அந்த கண்ணிலேயே அதற்கான இப்ப காலடி ஓலை ஓசை கேட்டால் அது அது ஒளிந்து கொள்ளும். ஒருவேளை அந்த இடத்தில் வந்துவிட்டால் தன்னை காப்பதற்காக குத்திவிடும். அதான் அதனுடைய கருத்து. அது கொத்த வேண்டும் என்று கொத்துவதில்லை. நாம் அது வருவதற்கும் நாம் அந்த இடத்தை கடப்பதற்கும் சரியாக இருக்குமானால் அவன் அடித்து விடுவான் என்று கருதி அது கொத்தி விடுகிறதே தவிர அது கொத்த வேண்டும் என்று கொத்துவதில்லை. ஆக ஒரு இரண்டு நான்கு அடி தள்ளி இருக்குமானால் அது பதுங்கிக் கொள்ளும், யாரோ வருகிறார்கள் என்று பதுங்கிக் கொள்ளும். அதனாலதான் அந்த கட்செவி என்று சொல்கிறோம். அந்த கட் என்பது கண், கட்செவி என்றால் கண்ணும் செவியும் ஒன்றாக இருக்கக்கூடியது பாம்பு. இப்ப செவிப்புலன் ஐயறிவு உயிரிகள் அனைத்துக்கும் பொது. மாந்தன் அவ் அறிவை உயிரி என கேட்டு கருத்தறிதல், சிந்தித்தல், பிறர்க்கு எடுத்துக்கூறல், எழுதுதல் என்பவற்றை கொள்ளாவிட்டால் அச்செவியால் விளையும் பயன் என்ன? இவன் செவியின் வழியாக நல்லதை கேட்டும் அறிந்து கொள்ளவில்லை, அதை பிறருக்கு சொல்வதும் இல்லை என்றால் அவன் அந்த செவி பெற்றதனால் பயன் என்ன என்பது திருவள்ளுவருடைய கேள்வி. இதை வந்து கோடல் மரபு என்று நம்முடைய தமிழ் இலக்கணம் சொல்லுகிறது. கோடல் மரபு என்றால் அந்த வழி வழியாக அதை உள்வாங்கி கொள்ளுதல். கோடல் என்றால் கொள்ளு, கொள்ளுதல், உட்கொள்ளுதல். அது வழி வழியாக மரபாக கொண்டு அதை பிறருக்கு நாம் பெற்றதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. அடுத்து செவி வாயாக நெஞ்சு கலனாக கேட்டவை கேட்டவை உளத்தமைத்து என்பதும் நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவருடைய கூற்று. கேட்டவை கேட்டவை உளத்தமைத்தல், செவி வாயாக நெஞ்சு கலனாக. இந்த செவி வாய் நெஞ்சு கலன். இப்ப இந்த வாயிலே போடுகிற உணவு எதற்கு? எது கலன்? வயிறு கலன். அதை போன்று இந்த செவி வாயாகவும் நெஞ்சு கலனாகவும் உணர்த்தமைக்க வேண்டும். நல்ல செய்திகளை, நல்ல ஒழுக்கங்களை நாம் கற்றறிந்ததோடு நில்லாமல் அதை உளத்தமைத்து நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி என்பது. நல்லுரையை கேட்டாலும் அதனை உள்வாங்கிக் கொள்ளாதவன் நல்லுரையை கேட்டாலும் கேளாதவனே ஆவான் என்பது இதனுடைய முடிந்த முடிவான கருத்து. அடுத்து ஒன்பதாவது குறள்.
நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. இதற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற இரண்டு குறள்களையும் நாம் இணைத்து படிக்க வேண்டியிருக்கிறது. அந்த இரண்டு குறள்கள் வந்து நகை ஈகை என் சொல் இகழாமை நான்கு வகை என்ப வாய்மை குடிக்கு என்பது குடிமை அதிகாரத்திலே தொண்ணூத்தி ஆறாவது அதிகாரத்திலே வருவது. அந்த ஒன்பதாவது குறள் நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் என்கிற இரண்டு குறள்களையும் நாம் இந்த குறளோடு இணைத்து படிக்க வேண்டும். இதிலே நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. அறிவிலக்கணத்துள் தலைப்பட்டு நிற்பது நுண்மை. அதான் நுண்மையாவது கூர்மை. நுண்மான் நுழைபுலம் என்பதும் அது. நுண்ணிய நூல் நுண்ணியர் என்பவற்றையும் வள்ளுவர் பயில வேண்டும், வள்ளுவம் பயில வேண்டும். நுட்பமான கேள்வி அறிவு கேட்க வாய்த்தும் கேட்டு பயன் கொள்ளாதவரால் எந்த பயனும் இல்லை என்பதை நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. வணங்கிய வாயினர் ஆதல் அரிது என்றால் பணிவமைந்த சொற்களை சொல்லும் பண்பட்ட வாய் உடையவர் ஆதல் இல்லை. அரிது என்றால் இந்த கஷ்டம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதான் அரிது. எளிது என்பது அதற்கு எதிர்ச்சொல். அரிது இவன் இல்லாமை பொருளது. நுண்ணிய கேள்வியை இல்லார் அறிவு செல்வம் பெறாதவர் மட்டுமல்லர், பண்பின் சான்றாக விளங்கும் பணிவு செல்வமும் இல்லாதவர் இல்லாமல் ஒற்றைக்கு இரட்டை செல்வங்களை இழந்தவர் ஆவர். இந்த இந்த நுண்ணிய கேள்வி இல்லை என்றால் இரண்டு சொல்லுகிறார். அவர் வந்து அறிவு செல்வத்தை பெறாதவர் மட்டுமல்லர், பணிவு என்கிற செல்வத்தையும் பெறாதவராக இருப்பார் என்று நிறைய பேர் தன்னை மேம்பட்டவராக நினைத்துக் கொள்வார். தன்னுடைய தகுதிக்கு மீறி தன்னை உயர்வாக எண்ணிக்கொள்ளுதல் சிலருக்கு பழக்கம் என்பதனால நுணங்கிய கேள்விக்கும் வணங்கிய வாய்க்கும் என்ன தொடர்பு என்றால் செவி வாயாக நெஞ்சு கலனாக என்பதே அதனுடைய கருத்து. சென்ற குறளிலே சொன்னதைப் போல கல்வி செல்வம் இரண்டிலும் மேம்பட்ட செல்வம் கேள்வி. கல்வி என்பதற்கும் செல்வம் என்கிற இந்த இரண்டை விட மேம்பட்ட செல்வமானது கேள்வியானது. ஏனென்றால் நாம் பெற வேண்டியது கல்விதான். அந்த கல்வியை விட செல்வத்தை விட மேம்பட்டது கேள்வி என்பது உரையாசிரியருடைய கருத்து. ஆகச் சிறந்த அருளுரை வழங்கும் வள்ளல் தன்மையாளரை கண்ட அளவில் வாய் வாழ்த்தும், தலை தனியும், கை கூப்பும், உளம் பூரிக்கும். செவிப்புலன் அற்றாரும் கல்வி அறிவோ கேள்வி அறிவோ வாய்க்க பெறாதவரும் பணிவுடையவராய் பணிவு பண்பு மிக்கவராய் நல்லுரை நாவலராய் இருக்கவும் காண்கிறோம். அவை வழி வழி வந்த குடிமை சிறப்பு.
என கொள்வதா கொள்வதற்காகவே அரிது என்று கூறுகிறார் என்பதை நாம் இந்த நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது என்கிற குறள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்து நுண்ணிய கேள்வி செல்வத்தை பெறாதவர் இன்சொல் பணிவு முதலாம் பண்பு செல்வராக விளங்குதல் அரிதாம் என்பதனாலே இந்த குறளை தெளிவாக மீண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். நுணங்கிய கேள்வியர் அல்லார் நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது என்பது. அடுத்து இந்த அதிகாரத்தினுடைய இறுதி குறள், செவியில் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவையினும் வாழினும் என். இதை ரொம்ப ரொம்ப கோபமா இருக்கிற திருவள்ளுவர் வெகுளி வெகுளாமை என்கிற அதிகாரத்தில் பத்து குறளையும் கோபப்படக்கூடாது என்று சொல்லுகிற திருவள்ளுவர் சில இடங்களிலே சில குறள்களிலே மிகுதியும் கோபப்படுவார். அப்படி கோபப்பட்ட குறள்களில் ஒன்றுதான், நீ வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, ஒழுங்கா உன்னுடைய செவி சுவையினுடைய புலன் இன்பத்தை உணர முடியாத நீ நீ வாழ்ந்தால் என்ன செத்தால் என்ன என்று மிகவும் கோபமாக சொல்லுகிற ஒரு குறள் இது. செவியில் சுவையுணரா கேள்வி செல்வத்தின் இனிமையை உணராதவர் என்று பொருள் அதற்கு. தொல்காப்பியத்திலே ஒன்பது ஒன்பான் சுவை என்று சொல்வதிலே எட்டு சொல்லியிருப்பார். அதாவது நகை, அழுகை, எளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை என்கிற எட்டையும் சொல்லியிருப்பார். அடுத்து ஒன்பதாவது சுவை வந்து சமநிலை என்று, அது மெய்ப்பாடு அரியதொன்று ஆகையினால் தொல்காப்பியர் எட்டு தான் கூறினார். ஏனென்றால் வாளால் போரினும், அதாவது வாழ்நாள் அவனை போட்டால் போட்டல்னாலும் தாளில் வீழினும் இருவரையும் ஒப்ப நோக்க வேண்டும் என்பது அதனுடைய கருத்து. வாயுணர்வின் மாக்கள் என்றால் வாய்க்கு சுவையூட்டும் அறுசுவை உணவே உயர் உணவு என்று கொண்ட மக்களாம் விலங்குகள் மக்கள் உருவிலும் உண்டியிலும் இருப்பினும் செவி உணவு பற்றி கவலையோ அக்கறையோ படாதவராக வாய்ச்சுவையே சுவை என்று வாழ்பவர்களாலே அவரை இழிவாக சொல்லுகிறார். காலை காலை சிற்றுண்டி அருந்துகிற போதே நண்பகல் என்ன உணவு என்று கேட்டறிந்து கொள்வார்கள். நண்பகல் உணவு அருந்துகிற போதே மாலையில் இரவு என்ன கிடைக்கும் என்பதென்றால் அவன் உணவு உண்பதை மட்டும்தான் கருத்தில் கொள்கிறான் என்பதனாலே வாயுணர்வின் மாக்கள் என்று சொல்கிறோம். மக்கள் என்பது நாம், மாக்கள் என்றால் விலங்கினுடைய அறிவு. அது எப்பொழுதும் தின்பது மட்டும்தான் அதற்கு வேலை.
பசு தின்கிறது என்றால் அதனுடைய கருத்து வேற. அது உடம்பு முழுவதும் பால் தருகிறது, உடம்பு முழுக்க பால் என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள் சொல்லுகிற போது. அதனாலதான் அதை காமதேனு என்று சொல்வதனுடைய நோக்கம். நமக்கு ஒரு இறப்பை தான் இருக்கு, அதுக்கு நான்கு இறப்பைகள் இருக்கின்றன என்பதை அறிவியல்ல படித்திருப்பீர்கள், உயிரியல்ல அதை படித்திருப்பீர்கள். ஆகையினால அது உள்வாங்கி கொள்ளும், அது பிறகு அசை போடும், பிறகு அதை கொண்டு வரும். அப்படி பல்வேறு நிலைகள் இருப்பதனால அது மாக்கள் என்று ஆகிவிடும். அந்த விலங்கினங்களைப் போல இவன் தின்பதை மட்டுமே இருக்கக்கூடாது என்பதனால் இதையும் தொல்காப்பியர் சொல்லுகிறார். தொல்காப்பிய அடிப்படையில தான் திருவள்ளுவர் பெரும்பாலான குரங் குறள்களை எழுதியிருக்கிறார். மாவும் மாக்களும் ஐயறிவினவே, மாவும் மாக்களும் ஐயறிவினவே. இருகால் மக்களால் உருவால் தோற்றம் தெரினும் நாற்கால் விலங்கு போல்வராக இருத்தல் கருதி மாக்கள் எனப்பட்டனர் என்பது இதனுடைய கருத்து. உயர்திணையாய் பிறந்த அகிரிணையர். மக்கள் மட்டும்தான் உயர்திணை, மற்ற விலங்குகள் ஓரறிவு முதல் ஐயறிவு உடைய அனைத்தும் உயிரற்ற பொருள்களும் அகிரிணை என்று சொல்லப்படும். அந்த அகிரிணையில் நம்மை சேர்த்து விடுவார்கள் என்பதனாலே மாக்கள் என்று கூறுகிறார். அறுசுவை உணவை நாம் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி உண்டாலும் அது ஒரு ஐந்து மணி நேரத்திற்கு பிறகு அது கெட்டும், பிசுபிசுத்தும் நாற்றம் எடுத்தும் போய்விடும். அப்படிப்பட்ட ஒன்றைத்தான் நாம் அந்த குளிர்பதன பெட்டிக்குள் வைத்து இரண்டு மூன்று நாட்கள் உணவு உண்கிறோம். வேறு வழியில்லாமல் உண்ண வேண்டிய சூழல் நமக்கு அமைந்திருப்பது நம் உடலுக்கு கேடு என்பதை நாம் எப்பொழுது உணரப்போகிறோம் என்பது, அது உலகத்துக்கும் கேடு என்று அறிவியலார் கண்டுபிடித்த அறிவியலாரே சொல்லுகிறார்கள். அந்த ஓசோன் படலம் அதனுடைய காற்றின் மூலமாக மாசுபடுகிறது என்பதையும் கண்டறிந்து சொல்லி இருக்கிறார்கள். இவை ஆறி போனால் அற்றும் அலன்றும் புளித்தும் கெட்டும் நாரியும் பிசுபிசுத்தும் போகும் என்பது உரையாசிரியர் கொள்கை. செவிச்சுவை என்றால் நீ எத்தனை நாள்கள் வைத்திருந்தாலும் இந்த குழம்பு கெட்டு போவதை போல அது கெட்டு போகாது. உளத்தமைத்து அதை நன்றாக மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து மகிழ முடியும் என்பதனாலே தான் அந்த இலக்கிய இன்பத்தை நுகர்கிற போது அது இந்த இந்த பொருள்களைப் போல அது கெட்டும் நாரியும் பிசுபிசுத்தும் போய் போய்விடாது என்பதனால செவிச்சுவையை நன்றாக உணருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி உண உணராதவர்களை நீ இருந்தால் என்ன போனால் என்ன என்பதை இந்த குறளிலே கொஞ்சம் காட்டமாக சொல்லுகிறார் என்பதை சொல்லி இந்த பத்தாவது குறளோடு நிறைவு செய்கிறோம். செவியில் சுவையுணரா வாயினுறவின் மாக்கள் அவியினும் வாழினும் என். இதனுடைய நிறைவு பகுதி. செவிச்செல்வம் உடையவர் செம்மையில் சிறந்தார் என்பது இதனுடைய முடிந்த முடிவான கருத்து.